வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சண்டே இன்னைக்கு வந்து உங்கள் கொஸ்டின்ஸுக்கு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட இன்ஸ்டாகிராம் கொஸ்டின்ஸ்லேருந்து வினோத்தை நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து வினோத் சில கேள்விகள் கேட்கலாம். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன்.
ஆமா, முக்கால்வாசி பேர் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து இங்கிலீஷ்ல தான் கேள்வி கேட்டிருக்கா. ஸோ நான் இங்கிலீஷ்ல வாசிக்க போறேன், நீ வந்து ஆமா அப்படி ட்ராமா என் மூஞ்சியை பார்த்துட்டு உடனே இங்கிலீஷ்ல வாசிக்க, அப்புறம் எல்லாரும் என்ன தான் திட்டுறாங்க.
தமிழில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். சரி,
the great Kaushik அவர் என்ன கேட்கறேன்னா, இன் மக்கள் பேச்சு Anand sir said consider gold as soon as possible in the last 2 days before the video. Anand sir saying it's a good opportunity also to consider ITC. What should I give first preference to in long term, ITC or gold?
உங்களோட சுச்சுவேஷன் இன் லைஃப் பொறுத்து இருக்குது. If you don't have any family gold, that is உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் 200 கிராம் கோல்டு இல்லைன்னா definitely you should look at gold. நீங்கள் 200 கிராமுக்கு மேலே கோல்டு இருக்குன்னா you can look at ITC. நான் முன்னாடி 400 கிராம் சொன்னேன், ஏன் 200 கிராம் ஆக்கிட்டீங்க அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் 400 கிராம் சொல்கிறச்ச கோல்டு 2500லேருந்து 3000 ரூபாய்க்கு விலையில இருந்தது. இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டு 6000 ரூபா. ஸோ 400 கிராமுக்கு 12 லட்ச ரூபாய்க்கு பதிலாக இன்றைக்கி 200 கிராமுக்கு 12 லட்ச ரூபா வாங்குங்கிறேன். So the value of 12 lakhs is same. நீங்கள் 400க்கு பதிலாக 200 ஆயிடுச்சு. பணத்தோட மதிப்பு அவ்வளோ தூரம் குறைஞ்சு போயிடுச்சு. 400 கிராமுக்கு 3000 ரூபா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா 12 லட்ச ரூபா கிடச்சிருக்கும். இன்றைக்கி 200 கிராம் நீங்கள் வாங்கினாலே அதே 12 லட்ச ரூபா ஆகிடும். ஸோ அந்த 12 லட்ச ரூபாங்கிறது உங்களோட செக்யூரிட்டி பணத்துக்காக நான் சொன்னது. 200 கிராம் உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபுக்கு போட்டது உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதுக்கு மேலே போக வேண்டாம், நீங்கள் ஐடிசி வாங்கலாம். 150 கிராம் 100 கிராமில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஐடிசி கொஞ்சம் கோல்டு மாறி மாறி வாங்கலாம். பட் 100 கிராமுக்கு கீழே இருக்கீங்கன்னா நீங்கள் கோல்டை தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Very good. I hope that question வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் இதை கேட்டிருக்கீங்க ரிப்பீட்டடாக வேற விதத்துலலாம். ஸோ இவ்வளோ கோல்டு வாங்கணும், இப்போ கோல்டு வாங்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து உங்க சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணுங்க. ஆனந்த் சார் சொன்னது மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சின்ஸ் கோல்டு பத்தி பேசுறதுல பிசிக்கல் கோல்டா இடிஎஃப் இது பெட்டர்?
உங்களுக்கு வந்து சென்டிமெண்டல் வேல்யூவே கிடையாது, விற்க முடியும்னா நீங்கள் இடிஎஃப் வச்சுக்கலாம். Because pledge பண்ணால் வட்டிலாம் கட்டணும். பட் அவசரத்துக்கு நீங்கள் இந்த இடிஎஃப் விற்றுட்டீங்கன்னா, பணத்தை யூஸ் பண்ணீங்கன்னா வட்டி கட்டுறதுக்கு பதிலாக இந்த இடிஎஃப்பை திரும்பி வாங்க ஆரம்பிச்சிடலாம். So if you are ruled by your mind, அதாவது
Not by heart.
மூளையால் யூஸ் பண்ணுறீங்கன்னா இடிஎஃப் வாங்குறது better. No making charge, no loss, no need go to bank, ஒன்றும் பண்ண வேணாம். எமர்ஜென்சினா அந்த இடிஎஃப் விற்றுட்டு எவ்ரி மந்த் டிசிப்ளின்டாக வட்டி கட்டுறதுக்கு பதிலாக திரும்பி வாங்கலாம்.
ம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, எனக்கு இமோஷன்ஸ் இருக்குது. ஏன்னா வீடு கட்டுறது நான் சொல்லும்போது எனக்கு இமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இமோஷன்ஸுக்காக நீங்கள் கோல்டு வச்சுக்கலாம்.
ம். ம்.
நான் ஃபிசிக்கல் கோல்டு நிறைய வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று எனக்கு வந்து இன்ஹெரிட்டட் கோல்டே நிறைய இருந்தது.
கரெக்ட்.
ரெண்டாவது வந்து நான் அக்வயர் பண்ண கோல்டும் ETF இருந்தால் நான் ரெக்லஸாக விற்றுருவேன்னு சொல்லி நான் ஃபிசிக்கல் ஃபேரில் ஷேர் வச்சுருக்கிற மாதிரி நான் ஃபிசிக்கல் கோல்டு வச்சுருக்கேன்.
கரெக்ட்.
அது ஏன்னா எனக்கு டிசிப்ளின் இல்லைன்னு எனக்கு பயம். அதனால ஃபிசிக்கல் கோல்டு லாக்கரில் இருக்குது. நாளைக்கு ஏதாவது அவசரத்துக்கு பிளெஜ் பண்ணேன்னா சரியா நான் காப்பாற்றலைன்னா எங்கள் அம்மா பாட்டிலாம் ஞாபகம் வரும், பயமாக இருக்கும். அதனால என்னோட சைக்கலாஜிக்கல் நீடுக்காக நான் ஃபிசிக்கல் கோல்டு வச்சுருக்கேன். உங்களோட சைக்கலாஜிக்கல் நீடை பொறுத்து இருக்குது. Physical gold if you are ruled by your, நீங்கள் வந்து இதயத்தால் ரூல் பண்ணி அம்மா பாட்டி பொண்டாட்டின்னு ஞாபகம் வந்ததுன்னா சென்டிமெண்ட்டாக இருந்தால் ஃபிசிக்கல் கோல்டு.
சென்டிமெண்டலா இருந்தீங்கன்னா.
இல்லை I am ruthless, எனக்கு கோல்டு வேண்டாம் அப்படின்னா ETF வைக்கலாம்.
ம். ம்.
இது ஒன்று. ரெண்டாவது, ஹிஸ்ட்ரியில் அமெரிக்காலே நடந்திருக்கு, கவர்மெண்ட் சடனாக எல்லா கோல்டையும் சீஸ் பண்ணணும்.
ம்.
ஸோ நாட்டு சூழ்நிலைனால சீஸ் பண்ணிட்டாங்க.
ஒரு நாட்டு சூழ்நிலை இப்படி இருக்கு. ம்.
ஒரு அவுன்ஸுக்கு $36 கொடுத்தான்.
ம்.
ரைட்டா?
அவங்க ஆசைப்பட ரேட்டு கொடுத்து.
அவன் ஆசைப்பட்ட ரேட்டை அவனா ஃபிக்ஸ் பண்ணான்.
ஆமா.
அது மாதிரி நம்ம ஊரில் நடக்காதுன்னு நம்ம நினைக்க முடியாது. ஃபிசிக்கல் கோல்டுனா அப்படியே புதைக்கிடலாம்.
கரெக்ட்.
ஸோ எனக்கு
10 வருஷம் முன்னாடி யாருமே கனவு பண்றாங்க டிமானிட்டைசேஷன் ஒன்று நடக்கும்னு.
நினைக்காது, டிமானிட்டேஷன் நடக்காதுன்னு நினச்சிங்க, டிமானிட்டேஷன் நடந்தது. இனிமேல் நீங்கள் கோல்டே வச்சுக்கூடாதுன்னு சொல்லிடலாம் கவர்மெண்ட்டு. நம்மளுக்கு சேஃப்டி கோல்டு வேணும், ஊரை விட்டு ஊட்ட ஊட்ட ஓடுறதுக்கு கோல்டு வேணும், அந்த சேஃப்டிக்கு கோல்டு வேணும்.
கரெக்ட்.
மோஸ்ட் ஆஃப் பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னா அது மாதிரி நடக்காதுன்னு. ஆனால் என்னோட experience world every 30 years அது மாதிரி ஒரு சான்ஸ் கொடுக்கும்.
ம்.
ஹிட்லர் வந்து ஜூஸை விரட்டினது ரெண்டு விதம். எவன் கோல்டோட போனானோ அவன் போய் வால்டார்ஃப் அஸ்டோரியாவில் 5 ஸ்டார் ஹோட்டலில் செக்இன் பண்ணான்.
ஆமா.
எவன் கோல்டு இல்லாமல் போனானோ எல்லிஸ் ஐலண்டில் ஃப்ரீ சூப்புக்காக காத்துன்னு இருந்தான். ஸ்ரீலங்கன் தமிழ்லேருந்து இந்தியனுக்கு ஓடி வந்தவன் போன 30 வருஷத்தில் கோல்டோட வந்தவன் திருச்சியில் ஹோட்டல் கட்டியிருக்கான், 2 star 3 star hotel. Gold இல்லாதவன் இன்னும் கேம்பில் இருந்து கேம்பை விட்டே வெளில வர முடியல. அதனால ஊரை விட்டு ஓடுற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஃபிசிக்கல் கோல்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ETFலாம் ஹெல்ப் பண்ண முடியாது.
ஒண்ணுமே.
இப்போ நாளைக்கு எனக்கு ப்ராப்ளம், நான் போய் துபாயில் சிங்கப்பூரில் செட்டில் ஆகணும்னா என் ஃபிசிக்கல் கோல்டு ஹெல்ப் பண்ணும். என்னோட பேப்பர் வந்து நாக்கை தான் தேய்க்கணும்.
இது மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவர் எப்பயும் கோல்டை சொல்லலை. நீங்க நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆடுறீங்கன்னா, ஏன் இப்படி கோல்டு பத்தி இப்படி பேசுறாரு அவர்னு. ஏன்னா அவர் கோல்டு வந்து பேசும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டாவே பேச மாட்டேங்கிறார். இது வந்து ஒரு எமர்ஜென்சி, அதனால கொஞ்சம் இவ்வளோ இந்த கொஞ்சம் அமௌண்ட் நீங்க சேர்த்துட்டீங்கன்னா அதோட போதும். நிறைய பேர் அதனால ஆசைப்பட்டு நிறைய கோல்டு சேர்க்கறதுல யூஸ் கிடையாது. ஏன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸ் மாரி கிடையாது. அது வந்து ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ. நீங்க போட்ட பணம் அப்படியே அதை காப்பாற்றும், இன்ஃபிளேஷன் அகேன்ஸ்ட் பீட் பண்ணிட்டு காப்பாத்திட்டு இருக்கும். அது தவிர அதை வேற ஒன்றும் பண்ணாது. ஸோ அந்த கொஞ்சம் அமௌண்ட் உங்களுக்கு என்ன எமர்ஜென்சி உங்களுக்கு பர்சனலாக தோணுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சேவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து அதுல இனிமேல் கோல்டு வாங்கிட்டு இருக்காதீங்க. ஒரு அளவுக்கு மேலே கோல்டு வச்சுட்டு இருக்கிறது நோ யூஸ். அவர் சொல்றது மாரி கரெக்ட். அது வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஈவன் வாரன் பஃபட் நிறைய கோல்டுலாம் வாங்கி வைக்கல. ஏன்னா கொஞ்சம் தேவைப்படுது மாத்திரம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க வேறு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு. ஸோ கோல்டு வந்து அவர் அப்சஷன் ஆக்கிக்காம பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணுங்க. இது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து இந்த பென்னி ஸ்டாக் பற்றி ஈஸ்வரன் கேட்குறாரு, இன்ஸ்டாகிராம் ஈஸ்வரன் கல்யாண் கேட்டிருக்காரு. நான் கம்பெனி பேரை சொல்ல, ஏன்னா அது பென்னி ஸ்டாக்னால நீங்கள் வேற சொல்லிட்டீங்கன்னா அது உடனே எங்கேயோ போயிடும் அது. ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கலாம். அதை பார்த்துட்டு டெக்னிக்கலாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லையா, ப்ரமோட்டர் ஷேரும் அவர் நிறைய இறங்கிட்டே இருக்கான் வருஷம் வருஷம். ஆனால் அவர் ஃபீல் பண்ணுற இந்த மாதிரி பென்னி ஸ்டாக் வாங்கினா ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு.
இது எப்படின்னா, நம்ம சூதாட்டத்துலேயும் இந்த சூதாட்டத்துலேயும் உருட்டணும்னு வைங்க, தாயம் விழுந்தா அடிக்கும்.
அவரே எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணிட்டு ஆமாம், ம்
ஆனால் தாயம் விழலைன்னா நடுத்தெருவுக்கு வந்துடுவோம்.
ம்
அது மாதிரி பெரிய பெரிய ஃபார்ச்சூன்லாம் நடுத்தெருவுக்கு வந்து நான் பார்த்துருக்குறேன்.
ம்
இப்போ இவர் சொல்கிறதுக்கும் தாயக்கட்டையை உருட்டுறதுக்கும் குதிரை ரேஸில் போய் கமான் கமான் சொல்கிறதுக்கும் வித்தியாசமே இல்லை.
ம் ட்ரூ. ஸோ இன்வெஸ்டிங் நாங்கள் பேசுறது எல்லாமே எப்பயும் இன்வெஸ்டிங் பற்றி தான். Value investing, long term investing பற்றி தான் நாங்கள் எப்பயுமே ஸ்டார்டிங்லேருந்து இந்த சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். வேறு ஒன்றுமே நாங்கள் பேசுறது கிடையாது. இதுமாரி நீங்கள் கேம்பிளிங் இதுமாரி ரிஸ்க் நிறையா இருக்கிறதெல்லாம் பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் இன்வெஸ்டிங் கிடையாது. அதை பற்றி நாங்கள் என்கரேஜும் பண்ண மாட்டோம், நாங்கள் அதை பற்றி பேசவும் மாட்டோம். அதுக்குன்னு எங்கள் கிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் இதுதான் திருப்பி திருப்பி சொல்லுவோம், don't Gamble. நிறைய பேர் லாஸ் பண்ணியிருக்கீங்க கேம்பிள் பண்ணி, நிறைய பேர் ரீச் அவுட்டும் பண்ணியிருக்கீங்க கிட்ட, இதுமாரி ஆயிடுத்து எனக்கு பிட்காயின் பண்ணேன் இது பண்ணேன்னு. All very sad stories நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்கீங்க. ஆனால் பண்ணாதீங்கன்னு சொன்னான்னா பண்ணாமல் இருக்கணும். So please do not gamble. இவர் கேட்குற ரஸ்டீஸ் ரியாஸ், இவர் என்ன கேட்குறாருன்னா, please talk about taxation for investment and what is tax benefit that is in investing. Invest பண்ணால் டேக்ஸ் என்ன, டேக்ஸ்க்கும் இன்வெஸ்டிங்க்கும் என்ன ரிலேஷன்?
உலகம் ஃபுல்லாக ஒரே ரூல் தான்.
ம்
டாக்ஸேஷன் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் வேறு.
ம்
டேக்ஸ் இல்லாமல் தப்பிக்கலாம்னு நினைக்கிறது தப்பு, ரைட்டா?
ம்
ஒரு ரைட்ஃபுல்லாக உங்களுக்கு டேக்ஸ் என்ன இருக்கோ அந்த டேக்ஸை நம்ம கட்டி ஆகணும்.
ம்
டேக்ஸ் அவாய்டன்ஸுக்காக நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னா த லாஸஸ் you may இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுற லாஸ் வந்து will be much more than the tax you save. 20,000 ரூபா டேக்ஸ் சேவ் பண்ணுறதுக்காக நீங்கள் 40,000 ரூபா இன்சூரன்ஸ் கட்டினீங்கன்னா அந்த 40,000 ரூபாவும் போச்சு. ஒரு 40,000 ரூபா போகல, நீங்கள் கட்டுற பீரியட் ஃபுல்லாக போச்சு.
ம்
So your losses will be far higher than the money you have saved.
ம்
So taxation தனி, இன்வெஸ்ட்மெண்ட் தனி. டேக்ஸ் ஷெல்டர்ஸ்னு ஒரு தனி சாப்டரே இருக்குது. That is investment ப்ராஃபிட்ஸை எப்படி நீங்கள் டேக்ஸ் அவாய்ட் பண்ணலான்னு. ரெண்டு விதமான விஷயம் இருக்குது டேக்ஸை பொறுத்த வரைக்கும். Tax evasion, tax avoidance. Tax evasion is a crime and will be punished by law. Tax avoidance is your birth right. அதாவது சட்டம் ஃபுல்லாக இருக்குது. அந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அது சட்டப்படி நியாயம். வில்ஃபுல்லாக டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறது ஒரு தப்பு, கிரைம். அதனால டாக்ஸேஷனையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பண்ணுங்க. அதுலேருந்து வர ப்ராஃபிட்ஸை டேக்ஸை எப்படி அவாய்ட் பண்ணலான்னு ஒரு நல்ல சார்ட் அக்கௌண்டன்ட் பார்த்து கற்றுக்குங்க.
கரெக்ட். அது நீங்க எப்பயும் சொல்லியிருக்கீங்க, ஒரு நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஒரு நல்ல லாயர், ஒரு நல்ல டாக்டர் தேவைப்படும்.
லைஃப்ல மூணு முக்கியம்.
ஆமா.
நல்ல சார்ட் அக்கௌண்டன்ட், நல்ல டாக்டர், நல்ல லாயர்.
ஆமா, இதெல்லாம் இப்போ தேவைப்படும். எமர்ஜென்சில போய்
எப்போதும் 24 மணி நேரம் காலில் இருக்கணும்.
கரெக்ட்.
இப்போ நான் ஃபோன் எடுத்தால் எனக்கு வேணுங்கிற டாக்டர்கிட்ட நான் பேசணும். Whom I trust.
ஆமா, நம்பிக்கையான.
நம்பிக்கையான.
சேம் திங்
எனக்கு ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட் ஒன்று வேணும். என் பார்ட்னரே chartered accountant, best chartered accountant I have encountered. So அவன் தான் எனக்கு அட்வைசர் மாதிரி. Best friend, one of my best friends is a doctor. மக்கள் பேச்சில் என்னோட வந்திருக்காரு.
எல்லாத்தையும்
ஸோ அவர் வந்து is on call. So
அவரும் எனக்கு தான் doctor.
Doctor, my niece is a lawyer.
Correct. நீங்களே லாயர் தான்.
I am not a lawyer.
Practising lawyer கிடையாது. ஆனா அவ்வளவு புக்கு படிச்சுட்டார், லாஸ் பத்தி நிறைய தெரியும். வெல்த் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன். அவர் லா படிச்சது கிடையாது, ஆனா லா பத்தி நிறைய புக்ஸ் படிச்சிருக்காரு. கான்ஸ்டியூஷன் எப்படி எப்படி இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுத்து படிச்சிருக்காரு. So he knows a lot about law. So இப்போ தான் அவர்கிட்ட நான் அட்வைஸ் கேட்பேன். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஹரி பூபதி என்ன கேட்குறாருன்னா, இது வந்து ஒரு பர்சனல் கொஸ்டின், லைஃப் கொஸ்டின். நிறைய பேர் வந்து சொல்றாங்க லைஃப்ல வந்து நிறைய எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு then you should decide. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது மாரி நிறைய நிறைய ட்ரை பண்ணி don't waste your time, focus on one thing and be focused on that. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நான் வாழ்க்கையில நிறைய ட்ரை பண்ணிட்டு அப்புறம் டிசைட் பண்ணுமா இல்லாட்டா?
ரேஞ்ச் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, டேவிட் எப்ஸ்டன் எழுதினது.
ரேஞ்ச்.
ரேஞ்ச் அப்படின்னு ஒரு புக்கு, லைட் கிரீன் கலர் கவரோட. ஸோ பூபதி அதை படிக்கணும். It talks about people who are very successful. It talks about the great Roger Federer. He played a lot of sport. At 16, he decided to be a tennis player. So Dhoni வந்து ஒரு footballer. Other sports were in very late in life he started playing cricket. So when you try a lot of things, you build a lot of mental models. Charlie Munger சொல்ற மாதிரி, what you learn in one thing can be applied in another. So நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகிறீங்கன்னு நினைக்காதீங்க. You do a lot of learning. அந்த லேர்னிங்ல வர லெசன்ஸை you employ it where you are successful. Like I never played cricket at a very high level, but நிறைய நான் கிரிக்கெட்டிங் மெட்டஃபர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இன் இன்வெஸ்டிங்க்கும் கிரிக்கெட்டுக்கும் there is a lot of commonalities.
Correct.
Cricket was a passion at one time. Investment is my life. I can draw mental models from cricket to investment. லைஃபுக்கும் கிரிக்கெட்டுக்கும் I can draw models. So does not mean I am not a successful cricketer. Cricket did not help me இல்லை. Cricket taught me a lot of life lessons which I employ in my day to day living.
Correct.
First, whether I'm playing a test match one day or T20.
ம்.
அந்த சுச்சுவேஷன் வந்து whether I have to make a T20னா quick buck, quick decision and quick அடிக்கணும்.
ம். ஆமா.
ஒன் டே மேட்ச்னா I have more time, but I have to be quick and fast.
ம்.
Test மேட்ச்னா it's a long term game and any decision I make will have long term implications.
ம். ம்.
So how to play?
ம்.
So life is a test மேட்ச்னு எனக்கு ஒரு feeling.
ம்.
What I am interacting with you now is mini T20.
ம்.
What I do in Money Pechu is thought of one day game.
Long long game. ஆமா.
So you have to decide which game you are playing. So இது எனக்கு கிரிக்கெட் வந்த model.
ம்.
But I was not a good cricketer.
ம்.
So my லைஃப்பில் whatever you try, you get models which you apply where you are successful.
ம். But நம்ம இப்படி சொல்லலாமா? பேசிக்லி நம்ம என்ன கத்துக்கிறோம்னா how to manage risk. அந்த லெசன்ஸ் ஆஃப் மேனேஜிங் ரிஸ்க் நம்ம கத்துறது வந்து we are able to apply in other fields.
Yes,
So we can say that.
you can say that. So you learn a lot of things.
சரி. ம்.
So you should try a lot of things.
Correct. So I hope that helps. And நீங்க அந்த புக் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு ஆனந்த் சொல்றது. So please buy that book and read. Ramesh Sukumar என்ன கேட்குறாருன்னா, இந்த பாண்ட் பத்தி கேட்டிருக்காரு. Anand sir is always talking about bonds at 10%. I only see NCD bonds around 10%. All RBI regulated bonds are at 7% or 7.5%. Can you share what type of bonds Anand sir is suggesting? Are NCD bonds safe or not?
But there is nothing called safe.
Correct.
நான் வந்து ஹார்வர்ட் மார்க்ஸோட கதையை சொல்கிறேன். Every asset is risky at a price and every asset is safe at a price. So depends on the price you pay. There is no RBI guarantee. That is Government of India bonds. You think it is guaranteed, it is not guaranteed.
Yes.
What means is if government runs out of money, it will print more money and give you. So that is why I say when I started with gold வந்து 3000 ரூபாயில் இருக்கும்போது 400 கிராம் சொல்லும்போது இன்னைக்கு 200 கிராம் வாங்கினாலே அந்த 12 லட்ச ரூபா வருதுன்னா ஆர்பிஐ நோட் அடிச்சு நோட் அடிச்சு உனக்கு கொடுத்துருக்கான்.
ம். ம்.
So assuming that it is safe is a mistake.
ம். ம்.
You get your nominal money back.
ம்.
That actual purchasing power has declined at a level far higher.
ம்.
So அதனால சேஃப்டிங்கிறது எதுலேயுமே கிடையாது.
ம்.
NCDs are also bonds.
ம். ம்.
Bonds are tradable debt instruments.
ம்.
So if you can are sure that this bond can be bought and sold, you have to do your own homework and decide whether you can buy this bond or not.
ம். ம்.
You won't buy it at 7.5%.
ம்.
You will buy it at slightly above or below.
ம்.
So you are not beating inflation, you will lose money.
ம்.
Corporate bonds give you an edge of beating inflation.
ம்.
Tata Capital bond is at 8%. Great company, great bond.
ம்.
But எனக்கு 8% return, I am not happy, so I will not buy that bond.
ம்.
So I cannot tell you what to buy.
ம்.
It is your decision to decide what to buy.
Okay, fair enough. ராகுல் என்ன கேட்குறாருன்னா, can we look at gold loan companies instead of gold bees?
But don't ask me the same question again and again.
ம்.
Goldங்கிறது is an emergency thing.
ம்.
I cannot take Muthoot Finance to United States.
Correct.
I can take gold to United States, they will take my gold.
ம்.
Very true. பிரசன்னர் கேட்குறார், I'm currently working in the US. US stock recommendations ஏன் நீங்கள் ஒரு தனி சேனல் போட்டு கொஞ்சம் யூஎஸ் ஸ்டாக் தனியாக பேசுங்களேங்கிறாங்க.
இப்போ already I have 4 channels. Be Rich நான் உன்கிட்ட விட்டேன். Come only once in a way. I am human being. I have only so much time. I cannot record more than 3-4 videos a day.
ஏன் இது ஆயிருக்குன்னா, நீங்க வந்து இந்த இயர் எண்டிங் வீடியோல சொன்னீங்க, this year வந்து Indian stocks have been very expensive. So பாண்ட்ஸ்ல இருக்கீங்க இந்தியாவில், அண்ட் யூஎஸ்ல ஸ்டாக்ஸ்லாம் நீங்க equity market பார்க்கும்போது நீங்க ஸோ எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நீங்க அங்க வைர ஊசிலாம் வாங்கிட்டோம்னா நீங்க அங்கேயும் சொல்லுங்களேன், இதெல்லாம் வைர ஊசி, அமெரிக்கன் வைர ஊசி.
Yes, I am doing that. We will try. Very difficult. I don't have the time. அவங்க என்ன பண்ணலான்னா, உங்களை இன்ஸ்டால கான்டாக்ட் பண்ணாங்கன்னா you will put you on to Vinod who will help them.
Correct. So reach out to me on Insta and I'll put you on to my team and they'll help you coordinate this out for you. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, I'm Akshay here. அவர் வந்து கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்காரு, அப்புறம் மந்த்லி வந்து ஒரு 80K invest பண்ணலான்னு இருக்கார். என்னெல்லாம் பெஸ்ட் அவென்யூ? மாசம் மாசம் ஒரு 80,000 போடலாமா எப்படி?
அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வினோத் ஸ்ரீனிவாசனுக்கு இமெயில் அனுப்புங்க, இன்ஸ்டால டச் பண்ணுங்க. He'll put you on to the right team. Unless I know his background, என்ன வேலை செய்கிறாரு, என்ன லைபிலிட்டி இருக்குது, என்ன அசெட் இருக்குது, எவ்வளோ ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, what is his need for life, how much he has saved, we have to do a complete assessment. இன்ஸ்டால you cannot advise.
Correct.
I think I am having fever, what should I eat நவுன்னு நான் டாக்டரை கேட்க முடியாது.
நிறைய பேர் இதை கேட்குறாங்க. I wanted you to say it itself. ஏன்னா நிறைய பேர் எப்படி கேட்குறீங்கன்னா, நான் அதை விற்கலாமா ஒண்ணுமே தெரியாம நான் எப்படி சொல்றது பதில்? வேணும்னா விற்குங்க, வேணுமா வச்சுக்கோங்க. இல்லாட்டா வந்து என்ன கேட்குறீங்கன்னா, இது வாங்கலாமா? இல்லாட்டா ஒரு கம்பெனி பேர் மொட்டையா சொல்லிட்டு இந்த கம்பெனி இப்போ நான் ஊர் தெரியாத கம்பெனி வந்து நான் அட்வைஸ் கேட்டீங்கன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? எனக்கு ஒண்ணுமே தெரியாது அதை பத்தி.
So any decision is made in context of your life situation.
Correct.
Unless I know the full details, I cannot comment.
இது வந்து எங்ககிட்ட மாத்திரம் இல்லை, நீங்க யார்கிட்ட போனாலும், நீங்க ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் கிட்ட போனீங்கனாலும் அவர்கிட்ட நீங்க ஃபுல்லா நீங்க உட்காந்து பேசினாதான் அவரால் உங்ககிட்ட அட்வைஸ் கொடுக்க முடியும். நீங்க மொட்டையா போயிட்டு அவர் ரூம்குள்ள போயிட்டு நான் இந்த ஷேர் இப்போ வாங்கலாமா, இல்லாட்டா நான் இவ்வளோ பணம் நான் போடலாமான்னு கேட்டால் அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க. It's like Anand சொன்னது கரெக்டான எக்ஸாம்பிள் தான். ஒரு மருந்து சாப்பிட்ணுன்னா அது ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணி தான் அந்த மருந்து சாப்பிட முடியும். பிளைண்டாக சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இன்னைக்கு ஆன கேள்விக்கு நிறைய ஆன்சர் பண்ணிட்டோம்.
Thank you. And so இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுக்கு உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.